வணக்கம், வேதிகா ரிப்போர்ட் சேனலினூடாக இணைந்திருக்கின்றீர்கள். நமது சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் பதிவிடுகின்ற இது போன்ற காணொளிகள் உங்களை உடனுக்குடன் வந்தடையும். தற்பொழுது அதிகமாக விமான விபத்துக்கள் தொடர்பான செய்திகளை அடிக்கடி இணையதளத்தில் பார்க்க முடிகின்றது. அந்த வகையில் தற்பொழுதும் கூட அமெரிக்காவின் போர் விமானம் ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ள சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. அமெரிக்க கடற்படை பொதுவாக எஃப் தேர்ட்டி ஃபைவ் ரக போர் விமானங்களை பயிற்சிக்காக பயன்படுத்தி வருகின்றது. அந்த வகையில் அமெரிக்க கடற்படைக்கு சொந்தமான எஃப் தேர்ட்டி ஃபைவ் சி என்கின்ற போர் விமானம் தற்பொழுது வீழ்ந்து நொறுங்கி இருக்கின்றது. இந்த விமானம் பயிற்சியில் ஈடுபட்டிருந்த போது கலிபோர்னியாவில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருப்பதாக தெரிய வருகின்றது. கடற்படைக்கு சொந்தமான இந்த போர் விமானம் புதன்கிழமை உள்ளூர் நேரப்படி நான்கு முப்பது மணி அளவில் வீழ்ந்து நொறுங்கி இருக்கிறது. அதிர்ஷ்டவசமாக விமானி விமானத்திலிருந்து குதித்து உயிர் தப்பியிருக்கின்றார். மத்திய கலிபோர்னியாவின் பிரெஸ்னோ நகரிலிருந்து தென்மேற்கு பகுதியின் அறுபத்தி நான்கு கிலோமீட்டர் தொலைவில் கடற்படைக்கு சொந்தமான லீமோர் கடற்படை விமானத்தளம் அமைந்திருக்கின்றது. அங்கு வழக்கமாக பயிற்சியில் ஈடுபட்டிருந்த போது இந்த விமானம் விபத்தில் சிக்கியதாக அந்நாட்டு கடற்படை தெரிவித்திருக்கின்றது. இது குறித்து மேலும் அறிந்தவுடன் தீயணைப்பு படை மற்றும் மீட்பு படையினர் உடனடியாக விரைந்து சென்று விமானத்தை மீட்கும் பணிகளில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இந்த விபத்தின் போது உயிர் சேதங்கள் ஏற்படவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த போர் விமானம் வீழ்ந்து நொறுங்கியமை தொடர்பில் அந்நாட்டு போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். விசாரணைகள் நிறைவடைந்தவுடன் விபத்துக்கான காரணம் தெரிய வரும் என அந்நாட்டு கடற்படை தெரிவித்திருக்கின்றது. அண்மை காலமாக பயணிகள் விமானம் விபத்துக்குள்ளான செய்திகள் அடிக்கடி வந்து கொண்டே இருக்கின்றன. விமான விபத்துக்கள் தற்பொழுது ஒரு அச்சமூட்டுவனவாக மாறி இருக்கின்றன. அமெரிக்காவின் கலிபோர்னியாவில் கடற்படைக்கு சொந்தமான இந்த விமானமும் வீழ்ந்து நொறுங்கி இருக்கின்றமை விமான பயணத்தை இன்னும் அச்சமூட்டுவதாக மாற்றி இருக்கின்றது.